சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வரருடைய திருவருட்கருணையினாலும் அறந்தர் திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளினாலும் திருநாவுக்கரச நாயனாருடைய வரலாறை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அத்தகைய இந்த இறையருள் தேடி பகுதியில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் கடந்த பதிவில் அந்த ஒன்றுகொலாம் அப்படின்ற பதிகம் எவ்வாறு உருவானது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். மூத்த திருநாவுக்கரசு, அதாவது அப்பூதியடிகளுடைய பிள்ளைய வாழை இலையை அறுக்கிறதுக்காக அமைச்சிருந்தாங்க. அமைச்சிருந்த இடத்துல ஒரு பாம்பு தீண்டி அவருடைய உயிர் பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அப்போது இவங்க எல்லாம் ரொம்ப நேரம் ஆச்சே, போன குழந்தை இன்னும் காணமேன்னு சொல்லிட்டு அப்பூதியடிகளும் அவருடைய மனைவியும் போய் தேடுறதுக்கு போகிறாங்க. போகிற இடத்துல பார்த்தா வாழை மரத்துக்கு கீழே பாம்பு கடித்த நிலையில் வாயிலெல்லாம் நுர தள்ளி குழந்தை கீழே கிடக்குது. உடம்புலவே வண்ணமே மாறிடுச்சான். அதாவது விஷத்தினுடைய வண்ணம் எப்படி மாறுமோ நம்ம உடம்பு அந்த மாதிரி நீல மேகமாக, அதாவது அந்த மேகத்தினுடைய நிறமாக அந்த உடம்பு மாறி போச்சான். அதை பார்த்ததும் ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுருக்கு. ஐயோ பிள்ளை இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டுக்கு ஒரு அடியார் வந்துட்டார், அதுவும் நம்மளுடைய விருப்பமான அடியார் வந்துட்டார், அவருடைய அந்த விருந்தோம்பலுக்கு எந்தவித குறையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழந்தைய கொண்டு போய் உள்ளார வீட்டுக்குள்ளார போட்டு வாழை இலையை போட்டு மூடி வச்சுருந்துருக்காங்க. மூடி வச்சுட்டு ஐயாவுக்கு திருநாவுக்கரசு பெருமானுக்கு இலை போட்டு நல்லா சாப்பாடு செய்து வச்ச உணவுகளை எல்லாம் பரிமாறுறாங்க. அப்போ வந்து நாவுக்கரச பெருமான் என்ன பண்ணுறாரு, உங்கள் பிள்ளையும் கூப்பிடுங்க, சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோன்னு சொல்லி கேட்கும்போது அழ தொடங்கிடுறாங்க திடீர்னு. அவ்வளவு நேரம் தன்னுடைய துக்கத்தை எல்லாம் மனசுக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு அந்த பரிமாறல எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். தன்னுடைய பிள்ளையை பற்றி கேட்ட உடனே அவங்களுக்கு தன்னை மீறி அந்த அழுகை வந்து அழத் தொடங்கிடுறாங்க. இவங்க அழத் தொடங்கின உடனே இவருக்கு ஒன்றும் புரியலை, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி விசாரிக்கும் போது அப்போ தான் சொல்கிறாங்க, நாகம் தீண்டி பிள்ளையினுடைய உயிர் பறி போயிடுச்சு, ஆனால் நீங்கள் அடியார் வீட்டுக்கு வந்துட்டீங்களேன்றதுனால அதை நாங்கள் வெளியில் காமிச்சிக்காமல் உங்களுக்கு அந்த விருந்தோம்பலை நாங்கள் செஞ்சு முடிக்கணும், அந்த ஈகையை நாங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்றது நாங்கள் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு ஒரு புறம் இதை நினச்சி பெருமைப்படுறதா, பக்தியில் இந்த அளவுக்கு இருக்க முடியுமான்னு நினைக்கிறதா, இன்னொரு புறம் ஒரு பிள்ளை போனதை கூட பொருட்படுத்தாமல் இருக்காங்களேன்றதை கஷ்டப்படுறதான்றது ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் தன்னை மீறி அவருக்கும் ஒரு கோபம் வந்த போது, இன்னும் இவ்வளவு பக்தியாகவும் இவ்வளவு தர்ம காரியங்களும் செய்துட்டு இருக்க ஒருத்தவங்களுடைய பிள்ளையை நீ இந்த மாதிரி பாதியில் கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லி அவருக்கும் மனசுக்குள்ள ஒரு கேள்வி. அதோடு என்ன பண்ணுறார், அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு, அந்த விஷத்தினால ஒரு தலைக்கேறி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு நேராக அங்கே இருக்கக்கூடிய சிவாலயமாக இருக்கக்கூடிய கைலாயநாத சுவாமி, அதாவது கைலாசநாத சுவாமின்னு சொல்லுவாங்க, அந்த பெருமானுடைய திருக்கோவிலில் கொண்டு போய் அடைகிறார். அங்கே சுவாமிக்கு எதிரில் கொண்டு போய் அந்த குழந்தையை கடத்திட்டு அவர் வந்து அந்த சுவாமியை நோக்கி ஒன்றுகொலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பதிகத்தை பாடுறார்.
அந்த பதிகம் பாடும்போது எப்பேற்பட்ட விஷமும் இறங்கிவிடும் அப்படின்றது ஐதீகம். ஏன்னா அந்த பதிகம் அவ்வளவு பெருமையும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆற்றலும் கொண்டது. ஆகையினால தான் இப்போவும் சில நிறைய கிராமங்களில் பார்த்தோம்னா அந்த தேலோ பூரானோ கடிச்சிட்டா அந்த மந்திரிப்பாங்க. மந்திரிக்கும் போது அவங்க சொல்லக்கூடியது அவங்க வாய்க்குள்ளேன்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா அந்த ஒன்றுகொலாம் திருப்பதிகத்தை தான் பாடுவாங்க. அந்த பதிகத்தை பாடிக்கிட்டே ஒரு வேப்ப ஈர்க்கால கையால் அப்படியே தடவி கொடுப்பாங்க. அது பார்த்தோன்னா அது இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் அந்த விஷம் இறங்கி போகுது, அந்த வலி நின்று போகுது. அது எப்படி அப்படின்றது என்னென்னா அதனுடைய திருமுறைக்கான ஒரு ஆற்றல், அந்த அதிகப்படியான ஆற்றல், அதனால காரணமாக தான் அந்த விஷத்தை கூட அது முறிக்குதான். அப்பேற்பட்ட அந்த ஒன்றுகொலாம் திருப்பதிகத்தை பாடி அந்த குழந்தையினுடைய விஷத்தை முறித்து மீண்டும் அந்த குழந்தையை உயிர்ப்பிக்கிறார். யாரை? அந்த மூத்த திருநாவுக்கரசாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை, அப்பூதியடிகளுடைய பிள்ளை. அங்கிருந்து அந்த மீண்டும் அந்த குழந்தைய உயிர் பெறச் செய்து அந்த விஷம் நீங்க செய்து அங்கே வீட்டுக்கு அந்த தன்னுடைய தாய் தகப்பனோடு கொண்டு போய் சேர்த்துட்டு அங்கே அன்றைய இரவு உணவை முடிச்சுட்டு அங்கிருந்து நாவுக்கரசு பெருமான் அவங்ககிட்ட இருந்து விடைபெறாரு. அவங்களும் பிரியா விடை அழைச்சி அனுப்புகிறாங்க. நீங்கள் சுவாமியை நீங்கள் எங்களோட இங்கேயே தங்கிடலாமே, ஏன் புறப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நான் அப்பூதியடிகள் கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, இது போல் எனக்கு இன்னும் பல ஊர்களில் என்னுடைய சிவத்தொண்டு காத்துக்கிட்டு இருக்கு, ஆகையினால நான் அங்கெல்லாம் போய் எம்பெருமான தரிசனம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சிவ கைங்கரியங்களை நான் அங்கங்கேயும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் மீண்டும் கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து விடைபெற்று கிளம்புறாரு. கிளம்புறவர் நேராக நம்ம எதுக்கு எங்கே கிளம்புனாரோ அங்கே அந்த ஊரை நோக்கி, அதாவது திருவாரூரை நோக்கி அவர் கிளம்புறார். திரு ஆரூர் போயிட்டு அங்கே வழியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிவாலயங்களையும் தரிசனம் பண்ணிக்கிட்டே திருவாரூரை போய் அடையிறாரு. அன்றிரவு அங்கே போய் திருவாரூரில் தங்கி இருந்துட்டு காலை வேளையில் எழுந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு அங்கிருந்து அவர் விடியற் காலையில் அங்கே இருக்க சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறார். அதாவது அங்கே இருக்கக்கூடிய வன்மீகநாதராகக்கூடிய புற்றிடம் கொண்ட பெருமானையும் நீலோத்பலாம்பிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செங்கழநீர் மீட்ட அம்பிகையையும் போய் தரிசனம் பண்ணுறாரு. அங்கிருந்து கமலை பராசக்தியாக வழங்கக்கூடிய அந்த அன்னையும் போய் தரிசனம் பண்ணுறாரு. தரிசனம் பண்ணிட்டு அங்கே எம்பெருமானை நோக்கி பல பதிகங்களையும் திருத்தாண்டகங்களையும் பாடுறாரு. பாடிட்டு மீண்டும் திருவாரூர் போய் தரிசனம் பண்ணுறாரு. அதுவும் திருவாரூரில் எந்த நாளில் போய் தரிசனம் பண்ணுறாருன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை திருநாளில், அதாவது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நல்ல நாளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான தரிசனம் பண்ணுறாரு. ஒரு திருவாரூரில் ஒரு சிறப்பு நம்ம ஏற்கனவே போன வேற ஒரு பதிவில் பார்த்துருந்தோம். என்னென்னா, ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே சுவாமியினுடைய வலது கால் வலது பாதம் ஒரு முறையும் கையும் ஒரு முறையும் இடது காலும் இடது கையும் ஒரு முறையும் தரிசனம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து பங்குனி உத்திர திருநாளில் வந்து வலது கையும் வலது பாதமும் தரிசனம்.
திருவாதிரையில் வந்து, அதாவது மார்கழி மாதம் ஆருத்ரா நட்சத்திரத்தில் இடது பாதமும் இடது கையும் தரிசனம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அற்புதமான திருநாளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானாகவும் வீதி விடங்க மூர்த்தியாகவும் அஜமா நடன மூர்த்தியாகவும் இருக்கக்கூடிய அந்த தியாகேச பெருமானுடைய இடது கை இடது பாத தரிசனத்தை அங்கே திருநாவுக்கரச பெருமான் பார்க்குறாரு. அந்த தரிசனம் முடிஞ்ச கையோட அங்கிருந்து அவர் கிளம்புறாரு. அங்கே பார்த்தோம்னா இவர் திருநாவுக்கரசர் நாயனார் வந்து இந்த திருவாரூரில் இருக்கும்போது அவர் ஏற்கனவே வழியில் பார்த்துட்டு வந்தார் இல்லைங்களா நம்ம ஞானசம்பந்த பெருமான். அந்த ஞானசம்பந்தர் வந்து திருப்புகழூரை போய் அடைகிறார். அந்த திருப்புகழூர் அடைஞ்ச செய்தி இவருக்கு கிடைக்குது. கிடைச்சதும் சரி மீண்டும் ஒரு முறை போயிட்டு சம்பந்தரை பார்க்கலாமேன்ற எண்ணம் இவருக்கும் தோணுது. தோன்றதுனால இவரும் என்ன பண்ணுறார், ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே திருப்புகழூர் முருகநாயனாருடைய மடம் ஒன்று இருக்குது. அந்த மடத்தில் வந்து நம்ம சம்பந்தர் போய் தங்கியிருக்காரு. தங்கி இருக்கிற இடத்துல போயிட்டு நம்ம திருநாவுக்கரச பெருமானும் நேரில் போய் அங்கேயே தங்குறாரு. தங்கும்போது என்ன, இரவு முழுவதும் அவங்க நிறைய பேசிக்கிறாங்க. பலதரப்பட்ட அனுபவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறாங்க. அங்கிருந்து பார்த்தோம்னா திருப்புகழூர் இருக்கிற சுவாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைய இரவும் அங்கேயே தங்கிடுறாங்க. மீண்டும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த பயணங்களை தொடங்குறாங்க. தொடங்கும்போது அங்கேருந்து போகிற வழியில் திருவீழிமிழலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. வீழிநாத சுவாமின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற சுவாமி வந்து மாப்பிள்ளை சுவாமின்னு கூட சொல்லுவாங்க. கல்யாண பரிகார ஸ்தலம் அது. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறாங்க. தரிசனம் பண்ணும்போது சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, திருஞான சம்பந்தருக்கு தன்னுடைய முன்னாடி சுவாமிக்கு எதிரில் இருக்கக்கூடிய பலிபீடத்துலையும் திருநாவுக்கரச பெருமானுக்கு தன்னுடைய சன்னதிக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்துலையும் பிடிக்காசு, அதாவது படிக்காசு கொடுக்குறார். அந்த படின்றது ஒரு முடிச்சு நிறைய பொற்காசுகள். அந்த பொற்காசுகளை எம்பெருமானே அவங்க ரெண்டு பேருக்கும் பரிசாக வழங்குறாரு. அங்கேருந்து அந்த பரிசுகள் எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, போகின்ற வழியில் அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு, அதாவது உணவு பரிமாறுதல் செய்கிறாங்க. அந்த பணத்தால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்தாலையும் நம்ம திருநாவுக்கரச பெருமான் வழியில் வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் அன்னம் சாப்பாடு எல்லாம் செய்து எல்லாருக்கும் வழங்குறாரு. இப்படியாக அவங்களுடைய ரெண்டு பேருடைய பயணம் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்குது. அப்படி தான் போகிற வழியில் இன்னும் சில அற்புதங்களையும் அவங்க அப்படி என்ன அற்புதம் பண்ணுறாங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஊர் ஒன்று இருக்குது, திருமறைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு நம்ம எல்லாராலையும் கூப்பிடப்படக்கூடிய வேதாரண்யம். அந்த வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிவாலயம் ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அங்கே இருக்கிற சுவாமி பேர் வந்து திருமறைக்காடர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னும் மறைக்காட்டு மணாளர் அப்படின்னு சொல்லப்படுறது பழக்கங்கள் உண்டு. அந்த சிவாலயம் பார்த்தோம்னா சமணர்களால் பூட்டி வைக்கப்பட்டிருக்குது. அதுவும் மந்திர வார்த்தைகளால் பூட்டப்பட்டிருக்குது. சாதாரணமாக பூட்டி வச்சா கூட நம்ம திறந்துடலாம் இல்லைங்களா? ஆனால் மந்திர வார்த்தைகளால் பூட்டப்பட்டிருக்குது. இது பல பேர் சொல்லி இது மாதிரி எப்படியாவது அந்த கோயிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு இருந்த சில சைவர்கள் சொல்கிறத காதில் வாங்குறாங்க. அதாவது நம்ம சம்பந்தரும் திருநாவுக்கரச பெருமானும் அதை பார்த்துட்டு, ஓஹோ இப்படியோ அந்த கோவில் பூட்டி இருக்குது, நம்ம எப்படியாவது நம்ம முயற்சி பண்ணி அந்த கோவிலை திறந்து பூஜைகளுக்கு மீண்டும் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைவம் போற்றக்கூடிய அந்த இரு தேவார சுவாமிகளும், அதாவது நம்ம நாவுக்கரச பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் போகிறாங்க. போய் அந்த கோவிலை திறக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. முயற்சி எடுக்கும்போது முதல்ல ரெண்டு பேரும் கையால் தள்ளி பார்க்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது நாவுக்கரச பெருமான் சொல்கிறாரு, ஒரு பதிகம் பாடுவோம், பதிகத்தில் எம்பெருமான் ஆனந்தம் அடைஞ்சால் தானாகவே அவருடைய திருவிளையாடலால் இந்த கதவை திறந்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா, சரி நான் முதல்ல பாடுறேன் அப்படின்னு சொல்லி நாவுக்கரச பெருமான் என்ன பண்ணுறாரு, அவர் மறைக்கதவம் திறப்பதற்காக ஒரு பாடலை, ஒரு அதாவது 10 பதிகம், 10 பாடல்கள் சேர்ந்து ஒரு பதிகம் பாடுறார். அது அப்போதைக்கும் அந்த கதவு திறக்கப்படலை. ஆனால் அடுத்தது சம்பந்த பெருமான் என்ன பண்ணுறாரு, அடுத்து சரி உங்களுடைய முறை முடிஞ்சிடுச்சு, அடுத்து ஏன் முறை அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு பாடல் பாடுறார். இவர் பாடத் தொடங்கி ரெண்டாவது வரியிலே கதவு தானாக திறந்துக்குது. திறந்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்கலை. இன்னும் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சம்பந்தரை தூக்கி வச்சுட்டு தோளில் தூக்கிட்டு கொண்டாடுறாங்க. அதை பார்த்த உடனே நாவுக்கரச பெருமானுக்கு மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் பிறக்குது. ஏன்னா நமக்கே கூட நாம் ஒரு செயலை செஞ்சு அது சரிப்படலை, கூட இருக்கிறவர் செஞ்ச உடனே அது சரியாயிடுச்சுன்னா நமக்கே ஒரு கஷ்டம் இருக்கும் மனசுக்குள்ள, ஓ நம்ம சரியாக பண்ணலையோ அப்படின்னு கூட தோணும். அந்த மாதிரி இவருக்கு எம்பெருமான் மேலே ஒரு கஷ்டம் ஏற்படுது. என்னன்னா, நம்ம பக்தி முழுசான உண்மையாக இல்லையோ, அப்படி இல்லை நம்மளுடைய முயற்சி உண்மையாக இல்லையோ, நம்மளுடைய ஈடுபாட்டு ஏதாவது குறை இருக்குதோ, பக்தியில் ஏதாவது குறை இருக்குதோ, எம்பெருமானுக்கு மேலே கொண்ட அந்த காதல் மேலே ஏதாவது ஒரு குறை இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு பலவாரி ஒரு மனசுக்குள்ளாரையே கஷ்டத்தில் குழப்பத்துலையும் என்ன பண்ணுறாருன்னா, சொல்லிக்காமலே சம்பந்தர்கிட்ட சொல்லிக்காமலே என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் போகிற வழியில் இவர் உட்காந்து யோசிக்கும்போது இது மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி கஷ்டப்படுறாரு. போகிற வழியில் இன்னும் சிவாலயங்கள்லாம் தரிசனம் பண்ணுறாரு இல்லைங்களா. போகும்போது யோசிக்கிறாரு, தரிசனம் பண்ணுறாரு. அங்கே என்ன பண்ணுறாருன்னா, இவர் தனக்குள்ளாரையே உட்காந்து பிணாத்திக்கிறார். நம்மளே ஒரு கஷ்டத்தை ஒரு தப்பு செஞ்சுட்டாலோ இல்லை ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சாலும் நம்ம நமக்கு நாமே பேசிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேசிக்கிறார். நான் என்ன குறை வச்சேன், எதற்காக நான் பாடினப்போ நான் கேட்டப்போ அந்த கதவு திறக்கலை அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே புலம்பும்போது அங்கே தான் சிவபெருமான் சொல்கிறாராம் வந்து அசரீரியா, அதை நாவுக்கரசே, அதாவது அப்போ தான் முதன் முதல்ல இவருக்கு நாவுக்கரச பெருமான் என்று பேரே வருதான். அதாவது வாகீசா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து கூப்பிடுறார். அசரீரியா அசரீரியா கூப்பிடும்போது வாகீசா உன்னுடைய நாக்குக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்கிறார். அதாவது வாக்குக்கு ஈசனே, உன்னுடைய வாக்குக்கு நான் அடிமை, நீ பாடின பாட்டில் என்னையே நான் மெய் மறந்து தியானத்தில் அந்த லயத்தில் லயிச்சு போய் இருந்துட்டேன், உன்னுடைய பாடலால் என்னை நான் மறந்துட்டேன், மீண்டும் உன் பாடல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சின்ன குழந்தையோடைய அந்த சின்ன குரலை கேட்ட உடனே, அந்த குரல் கேட்ட உடனே எனக்கு அந்த திடுதிடுன்னு நான் முழிச்சு கண்ணை முழிச்சு பார்த்துட்டு தான் அந்த கதவை நான் திறந்துட்டேன். உன்னுடைய பாடல் வந்து எனக்கு குறையா இல்லை, உன்னுடைய பாடலால் என்னையே நான் மெய் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லி அவரை சமாளிப்பு செய்கிறார். அதாவது அவரை தேத்துறார். நாம் இப்போ சொல்லுவோம் இல்லையா, இது இப்படி இல்லைப்பா அப்படி தான்ப்பான்னு சொல்லி நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டா கூட அவங்ககிட்ட போய் சமாதானம் பண்ணுவோம். அந்த மாதிரி சுவாமியே வந்து சமாதானம் பண்ணுறார். யார்? சிவபெருமானே வந்து சமாதானம் பண்ணுறார். அப்படியாக இவர் சமாதானம் அடைகிறார். அப்போ மனசுக்குள்ள தோணும், ஐயோ நம்ம சொல்லிக்காம கொல்லிக்காம வந்துட்டோமே சம்பந்தர்கிட்ட கூட அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மனசில் தோணுது. அதுக்கப்புறம் சம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும் ஒன்று சேர்ந்தார்களா, அது எங்கு சேர்ந்தாங்க, அது எந்த இடத்துல சேர்ந்தாங்க, மீண்டும் அவர்கள் சேர்ந்து என்ன ஒரு ஆச்சரியத்தையும் திருவிளையாடலையும் செய்தாங்க அப்படின்றத பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.